உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
மாஸ் தான், மரண மாஸ். தலைவர் என்ட்ரி என்ட்ரிக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கோம் பொங்கலுக்கு.
பேட்டை சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா மாஸாக இருக்குது படம்.
ட்ரெய்லரை பார்த்தாலே தெரியுது படம் சூப்பராக இருக்கும்னு. ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கும். வெள்ளி விழா காண்றதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும்.
வேறு லெவல் ஜி. தலைவர் இந்த டைமும் வேறு லெவலில் வந்து இறங்குவார் பொங்கலுக்கு. உண்மையிலேயே வேறு லெவல் இருந்தது.
பேட்டை ட்ரைலர் எப்படி?
ஆ நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு கார் ரெண்டு பேர் பறப்பாங்க பில்டிங்லேருந்து, அப்புறம் காரில் விஜய் சேதுபதி அதை வில்லனாக நடிக்கிறாங்க.
நான் செம்ம மாசு. ரஜினி செம்மையாக நடிச்சிருக்காரு. படம் சூப்பராக ஓட வெள்ளி விழாக்கான வாழ்த்துக்கள்.
படம் செம்மையாக இருக்குண்ணா, ஓடும் நூறு நாள் கன்ஃபார்ம்ண்ணா.
தலை படம் எப்போவுமே வரும். இப்போ வந்து டூ பாயிண்ட் ஓ இப்போ கூட செம்ம ஹிட்டு கொடுத்துருச்சு. அதே மாதிரியே பொங்கலுக்கும் நாங்கள்லாம் ரொம்ப எதிர்பார்க்குறோம். ரசிகர்லாம் நிறையா பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நான் தேட்டரில் தான் ஒர்க் பண்ணுறோம். அடிக்கடி வந்து எல்லாம் கேட்குறாங்க பேட்டை படம் எப்போ வரும் எப்போ வரும்னு. பொங்கலுக்கு கண்டிப்பாக வரும். நாங்கள்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களை நாங்கள் எதிர்பார்த்ததோட தலை நல்லா மாசம் நடிச்சிருப்பாருன்னு எதிர்பார்க்குறோம்.
ஃபஸ்ட் ஓப்பனிங் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வர எல்லா சீன் நல்லா இருக்குது. படம் நல்ல மாஸ்.
பேட்டை படம் செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல ட்ரெய்லர் நல்லா ஆர்வமாக இருக்கும். எப்போ ரிலீஸ் ஆகும்னு. வேறு பத்தாம் தேதி ரிலீஸ்ன்னு சொல்லியிருக்கீங்க. உண்மையிலே படம் நம்ம பேட்டை பேட்டை தான்ப்பா, பயங்கர கெத்து.
மணிக்கு ரிலீஸ் ஆச்சு, பயங்கரமாக இருக்குது. மரண மாஸ் நல்லா இருக்குது.
பார்த்தா நல்லா சூப்பர்.
தலைவர் கெத்து, செம்ம யங்ஸ்டராக பயங்கரமாக நடிச்சிருக்காரு.
வேறு லெவல் மரண காட்டுவோம் பொங்கல் அப்போது. நாங்கள் தான் தலைவர்.
நல்லா இருக்கு. நான் பேட்டை ட்ரெய்லர் பார்த்தேன், ஒரு நாலஞ்சு வாட்டி பார்த்துட்டேன். நல்லா விஜய் சேதுபதி எல்லாம் நடிச்சேன்.
தான் தலை ஃபேன் ஜி, பிக் ஃபேன். சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை.
தளபதி
தலைவர் பிடிக்கும். ஆனால் இருந்தாலும் ஃபஸ்ட்டு தலை தான் பார்த்துட்டு அடுத்து பார்ப்பேன் பேட்டை. அதே ரெண்டு வரும்போது ஃபஸ்ட்டு விசுவாசம், தனியாக நின்று வரவங்களாம் ரொம்ப விரும்புவேன். அடுத்தது தலைவர் தான்.
இதுக்கு வந்து தலை, அவ்வளோதான், ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு. ஓகே.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.